மெட்டிக்கும் வெள்ளிக்கும் என்ன சம்பந்தம்? அணிவதன் பின்னணியில் பழமையும் பாரம்பரியமும் மட்டுமின்றி அறிவியல் ரீதியான காரணங்களும் இருக்கின்றன. மெட்டியின் பின்னணியில் உள்ள வரலாறு. இரண்டாவது கால்விரலின் நரம்பு கர்ப்பப்பையுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இதன் விளைவாக பெண்கள் கால்விரலில் மெட்டி அணிவது கர்ப்பப்பையில் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். கர்ப்பப்பை ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மாதவிடாய் சுழற்சியை கட்டுப்படுத்தவும் துணை புரியும். மேலும் மெட்டி அணிவது கர்ப்பப்பையை பலப்படுத்தும். பாலியல் ஹார்மோன்களின் செயல்பாடுகளை தூண்டும். கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை போன்ற முக்கிய உறுப்புகளின் செயல்திறனையும் தூண்டிவிடும் என்று கருதப்படுகிறது. நம் முன்னோர்கள் ஒருவரின் பிராண சக்தியை சமநிலையில் இருக்க வேண்டும் என்று நினைத்தனர். ஒருவரின் அனைத்து பிராண பாதைகளும் கால் விரல்கள் வழியாகவே செல்கின்றன என்றும் கருதப்படுகிறது. இதன் விளைவாக கால் விரலில் மெட்டி அணிவது பெண்ணின் உயிர் சக்தி சமநிலையை பாதுகாக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. வெள்ளியில் ஏன் மெட்டி அணிய வேண்டும்? உடலுக்கு பல்வேறு நன்மைகள் தரக்கூடியது வெள்ளி. பூமியின் துருவ ஆற்றலை உறிஞ்சி நம் உடலுக்கு அனுப்பும் திறன் வெள்ளிக்கு உண்டு. இந்த ஆற்றல் நமது உடல் வழியாக கட்டுப்படுத்தும் போது முழு உடல் அமைப்பையும் புதுப்பிக்க உதவும். புராணங்கள் படி வெள்ளியில் மெட்டி அணிவது தாம்பத்தியின் போது பெண்களுக்கு ஏற்படும் வலியை போக்கவும் துணை புரியும். தங்கத்தில் ஏன் மெட்டி அணிவதில்லை? நமது மரபுகள் படி தங்கத்தை ஒருபோதும் இடுப்புக்கு கீழே அணியக்கூடாது. அப்படி அணிவதன் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மிக்கு அவமரியாதையாக அமையும் என்று கருதப்படுகிறது. இதன் காரணமாக தங்கத்தை தவிர்த்து வெள்ளியில் மெட்டிகள் வடி அமைக்கப்படுகின்றன.